என்னடா மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாமே கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது வந்து வழக்கம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா தர்மஸ்தலா அப்படிங்கிற கோயில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நல்லா ஃபேமஸான கோவில் தான். எப்பவுமே அன்னதானம்லாம் போட்டுட்டு வச்சுட்ருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மர்மமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 16 வருடங்களாக 500க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து என்ன சொல்கிறது, நரபலி ரேப் பண்ணி அவங்கள வந்து ஆசிட் ஊற்றி கொளுத்துறது, போலீஸுக்கு எந்த தடையும் இல்லாமல் வந்து இது பண்ணியிருக்காங்க. அங்கே வேலை செஞ்ச ஒரு வேலையாள் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி நடந்திருக்கு வச்சுருன்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா, இல்லை அங்கே காணாமல் போயிட்டாங்க, அந்த சுற்று வட்டாரங்களில் பெண்கள் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னா காவல்துறையும் அங்கே வந்துட்டு சரியான கம்ப்ளைண்ட் எடுக்காமல் இருந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோயில் குளங்க போனால் குடும்பத்தோடு போங்க வாங்க, பாதுகாப்பாக இருங்க. ரெண்டாவது, அறக்கட்டளையில் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா அது நல்ல இடமா என்ன உங்கள் குழந்தைங்களை பாதுகாப்பான்னு பார்த்து படிக்க வைங்க. இல்லாட்டினா இதுமாதிரி சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.